நீ அருள் புரிவாய். வாடா. தண்ணி அடிக்கிற வழக்கம் இருந்துச்சா? எவ்வளவு குடிப்ப?
ஒரு நாளைக்கு ஒன்று
ஒரு புல்லு, ஒரு பாட்டிலு, ஒரு லிட்டர் பாட்டிலில் ஒன்று.
ஒரு பாட்டி ஒரு பாட்டி இல்லை இல்லை, ஒன் டைம் இல்லை, ஒன் டைம்
இல்லை குடிக்கிறதே நெசமா வச்சு அளவை குறைக்கிறதுல உனக்கு மரியாதையாக குறைஞ்சிட போகுது. என்னண்ணா
ஃபஸ்ட்டு அதை இப்போதான் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
எவ்வளோ நாளா
பொண்டாட்டி பிரச்சனை பண்ணி கூட போச்சுல,
பொண்டாட்டி இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் லேஸ் லேஸாக அடிப்பேன்.
சண்டை சண்டை.
ஆமாம், அதுக்கு பிறகு வந்து கொஞ்சம் அடிச்சு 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 முழுசாக அடிச்சிருவோம்னு நினச்சி அடிச்சேன். கால் வந்துட்டு வா. டாஸ்மாக். என்னம்மா டாஸ்மாக்? இப்போ உன் மனைவி மக்கள் வேணுமா? அவங்க உன்னைய வேண்டாம்னு மெயின்டெனன்ஸ் கேஸ் போட்டிருக்காங்க.
அதனால தான் நமக்கு வேணும் தான்.
உனக்கு அதனால பணம் கணம் கட்ட முடியாது. உன்கிட்ட அது சம்பந்தமான விஷயங்கள் ஒன்றும் இல்லை. அதனால அதை அடிச்சு தப்பிச்சிடணும்னு நினைச்சு தான் அவள் வேணுங்கிற. இல்லைன்னா இண்டிவிஜுவலாக வாழ நீ தயார் தான்.
இல்லை வேணும் தான். நான் அப்போ நல்லா அப்பா அம்மா கிட்ட கேட்டால் லவ் மேரேஜ் பண்ணேன்.
அப்படியா?
அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணேன். நல்லா
நான் நீ வெளி மனசை பேசுத, நான் உன் உள் மனசை பேசுனேன். ஓடா கொட்டலி மூட்டுவா. இல்லை என்கிட்ட உங்க வார்த்தைகளை வச்சு நான் நம்புவோம்னு மட்டும் யாரும் நினைச்சிடாதீங்க. என்ன உங்க அடித்தளத்துல இருக்கிறத கண்டுபிடிச்சிருவேன் நான். உன் மனைவி வருவாடா, நான் வர வச்சு உன்னைய மங்களமா வாழ வச்சிருவேன். அந்த வழக்குல இருந்து நீக்கிடுவோம்.
வேலையை
ஒரு ஷாட் உனக்கு ஒரு சாக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக நடக்கும். என்ன ரெண்டு இருவர் மனமும் மாறாமல் ஒருவருக்குள் ஒருவராய் வாழ வைக்கிறேன். நல்லா இருக்கும் மகனே. இந்த பணமும் கிடைச்சாச்சு, வேலையும் உண்டு. குடிக்கிறத
போன அப்படின்னு ஸ்டாப் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் வாட்டி வந்து கோயில் போனேன், 3 வாட்டி வந்துருச்சு. அப்படின்னு ஒரு நாள் மேலே கொடுக்க வேலை எனக்கு ஜாப் இல்லை, காலேஜ் ஜாப் போயிடுச்சு.
இன்னும் குடிக்க மாட்டலா? சரி போ. இன்னும் குடிச்சேன்னா இருக்குது இல்லைன்னு போயிடும். ஓகே,
இன்சார்ஜ் வேலையில் இல்லை, போயிடுச்சு, வேலையை போயிடுச்சு.
தைரியமா இரு. சத்தியம் மறவாதே மகனே, சந்தோஷமா இரு. போ. கருப்பசாமிக்கு பாப்பா வழக்கு. படு, நான் பொறுக்க கும்பிட்டு வா, நான் உன் ரெக்கார்டை படிச்சு பார்க்கட்டும். 3 பேர் எழுதியிருக்காங்க. இவனும் உண்டோ? அந்த லெட்டர்ல எத்தனை பேர் பேர் இருக்குடா?
என்னோட பேர் தான் எழுதியிருப்பாங்க சார்.
உட்கார். 3 பேரை மெயின்டைன் பண்ணி தான் வழக்கு வந்து விசாரணை நடந்திருக்குடா.
ஆ சார், ஆனால் நான் ஸ்டேஷனுக்குலாம் போயிட்டு வந்தேன் சார்.
சரியா?
3 மாதம் அவங்க மாதம் தான்.
ஆமா. அதனால உன் பக்கத்துல குற்றம் இல்லைங்கிறது வந்து ஊர்ஜிதமாயிடுது. நீ வந்து நிரபராதி, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. உன்னைய பழி வாங்கணுங்கிறத உள்மனத்துக்குள்ள வச்சுக்கிட்டு இந்த செயலை செஞ்சு
நான் எதுவும் செய்யல சாமி, அவங்களுக்கு வேலை தான் கொடுத்துருந்தேன். நான் வேலை தான் செஞ்சேன். ஒரு 10-13 வருஷமா வேலை செஞ்சேன்.
என்னடா இது ஒரு தவறான போக்கு. உன்னைய நான் காப்பாத்தி தரேன். உன் பக்கத்துல நீதி இருக்குங்கிறத உண்மையாக நிலைநாட்டி தருகிறேன்.
இந்த ஆஃபீஸில் பிஸ்னஸ் சரியாக போயின்னு சாமி. ரொம்ப கடன்.
ஆபீஸ் வந்து கடன் மாத்தி தரேன், உனக்கு வேலை கிடைக்கும், உனக்கு வருமானம் கிடைக்கும்.
ஆ சாமி. சரி, இது
உன் மேல உள்ள களங்கத்தை தொடக்க பாக்கி உன் அறிவால பார்த்துட்டான். போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமி. ஆமா ஆமா, என்னுடைய அம்மாவை பத்தி கேட்கணும்னு யாரோ வந்திருக்கு. யாரு அம்மாவை பத்தி கேட்கணும்? வேலையை பற்றி கேட்க வந்தவங்க யார் இருக்கீங்களா? யார் இருக்கா?
மகளோட வேலை.
ஆ வா, கரெக்ட் தானே.
பெங்களூர்ல இருக்கிறாங்க. மகளோட வேலை போயிடுச்சு. அதனால மறுபடியும் வேலை தேடி.
உன் வாக்குல கொஞ்சம் பொய் இருக்குதே அம்மா.
மகள்
ஒரு பத்தனம் சம்பந்தமான சிந்தனை உன் உள்ளத்துல இருக்கு.
அது இருக்குங்க.
அதை மனசுல அழுத்தமா வச்சுக்கிட்டு இந்த பாயிண்ட கூப்பிட்டுட்டாரு, இதை வச்சு அதை அடிச்சிடறான்னு தானே நீ வந்த.
பெங்களூர்ல இருக்காங்க பொண்ணு.
ஏய் உண்மை தானே? கால் பாத்தியா? முதல்ல என்ன சொன்னேன்? வெளியில சொல்லக்கூடிய வார்த்தையை வச்சு நான் நம்ப மாட்டேன்னு சொன்னோம்ல. நல்ல காலில் விடல பாரு, காலில் விட்டுவா, சாமியை நல்லா கும்பிட்டுவா. என்னடா பரமேஸ்வரா ஒண்ணும் சொல்ல மாட்டேக்க? நம்ம சொன்னா யாருப்பா கேக்கா? நீ கேட்ப. பத்திரத்தை ரிஜிஸ்டர் பண்ணி தரணும்ல, அதையும் செட் பண்ணி தந்துடுறேன்.
ஆமாங்க.
உன் பிள்ளைக்கு அடுத்த வாரமே ஆன்லைன்ல வேலை புக்கிங் ஆகுது. காப்பாத்தி தரேன். கால் வந்துட்டேன்.
அந்த பத்திரம் பதிவு பண்றதுக்கு
நான் சொல்லி முடிச்சிட்டேன், முடிச்சு தந்துட்டேன் அந்த சப்ஜெக்டை. சந்தோஷமா இருப்போ.
பணம் இல்லாத
பணம் வேணுமா? இந்தா இந்தா ரெஜிஸ்டர் ஆயிடுது, போ, நல்லா இரு.
பத்திரப்பதிவு பண்றது.
எப்படியோ உனக்கு பணம் கிடைச்சிரும். ஜெயிச்சு ஜெராக்ஸை கொண்டு வந்து வாழ்த்துக்கு கொண்டு வந்துரு. கர்மசாமிக்கு உள்ள சந்தோஷத்துல திருநீர் பூசாம போகுது பாருடா. பாண்டிச்சேரி என்னையா என்னையா யாரு? அண்ணாச்சி. எப்ப அதை கட் பண்ணி விட்டுருங்க. என்ன கட் பண்ணிடுவோம்னே. பாண்டிச்சேரி அந்த அனுமதி கிடையாதுல்ல. வாப்பா காலில் வந்துட்டு வா. முருகா உன் பாட்டெல்லாம் நில் மகளே, உன்னை அழைக்கிறேன். தம்பி வாடா. பாஸ்போர்ட் 2 வச்சிருக்கிய, 1 2 3.
பாப்பா ஒரு பழசு பழசு
உன் மனைவி எங்கடா இருக்கா?
டைவர்ஸ் பண்ணி.
தனியா இருக்கா. வேற மனைவி?
இல்லை,
மனைவிக்கு சமமாக அது போதும்.
ஃப்ரெண்டு தான்.
ஏன் சமமாகன்னு கேட்டதுக்கு அருமையான வார்த்தையை சொல்லிட்டியே. ஆம்பளை கெட்டிக்காரன்டா, காலில் வந்துட்டுவான். நட்புங்கிறது எல்லா வகையிலும் ஈடு கொடுத்தா தானடா நட்பு. இன்னும் இன்னொரு தடவை காலில் ஒன்று ஐயாட்ட போ.
இப்போ உன்னை வெளிநாட்டுக்கு அனுப்பணுமா தம்பி? கண்டிப்பா அனுப்பணும்.
நான் பாப்பா படிக்க மாட்டேன்.
அனுப்பி தரேன், பொறுமையாயிரு. என்னமோ நான் கொடுத்த சக்கரம் வேலை செய்யறேன்னு சொன்னீங்க, என்ன விஷயத்துக்காக செய்ய வந்தீங்க?
கேஸ் ரெண்டு கேஸ் முடியும்.
அந்த வழக்கு வந்து முடியதுக்கு வாய்தா ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சா? ஜட்ஜ்மெண்ட் வர்றதுக்கு முன்னாலேயே இந்த சக்கரம் வேலை செய்யலன்னு நீ சொல்றீங்க, என்ன அர்த்தம்?
இருக்குது வேலை செய்ய அப்படியே முடிஞ்சுன்னு சொல்லி
நீதிமன்றத்துக்கு நான் வாக்கு சொல்ல முடியாது, உனக்கு தான் சொல்ல முடியும். உன் பக்கத்துல சக்சஸ் ஆகிறதுக்கு தான் அந்த விஷயம். நீ நிரபராதி என்பதை நிரூபிக்கிறதுக்கு தான் இந்த விஷயம், புரியுதா? அதனால எடுத்த உடனே எதிர்மறையா பேசுற வார்த்தையை நிறுத்து, காப்பாத்தி தரேன். கால் வந்துட்டு வா. என்ன ஒண்ணு சொல்ல முடியுமா? இல்லை தம்பி, இதை கூட ஒரு பெண் நண்பருடைய உதவியில தான் நீ இந்த பாஸ்போர்ட்ல போகணும்.
சரி, எனக்கு தெரியல, அது நான் முயற்சி பண்ண நடக்குது,
என்ன ஒண்ணு சொல்ல மாட்டேங்க? நடத்தி தரேன்,
அது வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது.
கிடைக்கும். இந்தா
அப்புறம் அண்ணன் சொத்து கேஸ்
அண்ணன் விஷயத்துக்கு எனக்கும் தொடர்பே கிடையாது.
இல்லையா, என்னுடைய கேஸ் எனக்கு ஷேர்.
உன் சேர் நான் வாங்கி தந்துடுவேன், சந்தோஷமா இரு.
அதுதான்.
இந்தா பாஸ்போர்ட் 3 மாதத்தில் வெற்றி ஆகும்.
சரி.
நல்லா இரு, சந்தோஷமா இருடா, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு குழந்தை வேணும்னு கேட்டு வந்துடுவாங்க. கால் வந்துட்டு வா மகளே. நல்ல மன நிறைவா உட்கார பார்ப்போம். கண்ணை முடிக்கா, என்னைய பிரார்த்தனை பண்ணிக்கா. முருகா. ஓகே, கால் வந்துட்டு வரலாம். வைகாசிலிருந்து ஜனனமாகி வெற்றியாகி எனக்கு நற்செய்தியோடு வருவேன். நல்லா இருமா, சந்தோஷமா இரு, புண்ணியம் கிடைக்கும். என் புருஷனை திருத்தித்தா, இல்லைன்னா என்னைய எப்படியாவது தனியை உட்கார வச்சாது காப்பாத்தித்தா. பொம்பளைகளை இப்படியெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு விதி நடத்துகிறது. என்னம்மா சொல்லுத? ஏ என்ன சொந்தம் நாக்கில் சுடுதா உனக்கு? உண்மையை தானே சொல்லணும், உண்மையா இல்லையா? இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா.
டீ கூட வாங்கி கொடுப்பா, சூடாகட்டும். பாண்டிச்சேரியில குடிகாரன் நிறைய உனக்கு. உன் வீட்டுக்காரன் குடிப்பான் குடிப்பான். உன் பிள்ளைய சம்மந்தம் இல்லாம வர எந்த ஊரியா உனக்கு? இங்க யாரு உன்னை கூப்பிட்டா இப்போ? சம்மந்தம் இல்லாம குடிப்பான், சந்தோஷமான பிள்ளைய அடிப்பான். அந்தால கிறுக்கு பிடிச்ச பையன் கணக்க முழிப்பான். அவன் மனசை மாத்த முடியுமான்னு கேட்டேன். முடியும். இன்னும் 1.75 மாதங்கள் கால அவகாசம் நீ பொறுமையா இருக்கணும். மாத்தி உன் குடும்பத்தை ஒற்றுமையா வாழ வச்சு தாரேன். இந்தா நல்லா இரு மகளே. வேற என்ன வேணும்? இந்தா கடனை தீர்த்து தாரேன். அடுத்த உத்தரவுல உடல்நிலையை பத்தி நல்லா இருக்காரு. வா குழந்தை வா. நல்லா. நாகப்பட்டினம். கல்யாணம் மாணவரே சௌக்கியமா? சௌக்கியம்னு சும்மா சொல்லுவான். எவன் சௌக்கியமா இருக்கேன்? கல்யாணம் முடிக்கணும்னு கேட்டு வந்தது யாருப்பா? வா. உனக்கு யாருக்குடா கல்யாணம் முடிக்கணும்? உனக்கு தானா? வா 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 வா. நின்னுக்கா. வா. இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. வலிக்கு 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 வலிக்கு. என்ன வேலை பார்க்க?
ஆரம்பத்தில் 10 நேரம் வேலை சாமி. இப்போ கட்டடம்லாம் கான்ட்ராக்ட் எடுத்து தொழிலில் கொஞ்சம் முன்னேறி தான் வந்தேன்.
கண்ணமோடு நிமிர்ந்து உட்கார். உனக்கே உன் மேல அவநம்பிக்கை இருக்கடா. நம்மளால குடும்பம் நடத்த முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு குழப்பம் உள்ளத்துல இருக்கு. தொழிலாலையும் இருக்கு, உடல் ரீதியாகவும் இருக்கு. என்ன காலில் வந்துட்டு வா. வாடா தம்பி வா. இந்த கனிய வீட்டுல போய் சாப்பிட்டுக்கா. இந்த கனியை வச்சு கும்பிடு. உடல்ல புதிய சக்தியும் பிறக்கும். பக்கத்துல வா. தொழிலும் கிடைக்கும். 3 மாதத்துல ஒரு பெண் அமையும். கல்யாணம் முடிச்சு ஆனந்தமா இருக்கும். போயிட்டு வா.
தம்பிக்கு நிச்சயம் முடிஞ்சு தம்பி
யாருக்கு? அவனை பத்தி எனக்கு என்ன விஷயம்? இங்க யாரும் இருந்தாலும் அவனுக்கு தான். எடுத்துக்கா.
அது என்னோட
கனியை கீழே போட்டுறாத.
இல்லை இல்லை.
ஓகே.
கருப்பசாமிக்கு பாப்பா ஏற்கனவே கல்யாண ஸ்டேஜ் வந்து பிரிஞ்சு விடுதா? சொல்லுங்க. கல்யாணம் முடிக்கக்கூடிய ஸ்டேஜ் வந்து நின்று போச்சு. கால் வந்துட்டு. ஒரு காலத்துல பொண்ணுகளை நிறைய செலக்ட் பண்ணி இது வேண்டாம் அது வேண்டாம்னு சொல்லி இன்னைக்கு அனுபவப்பட்டு வயசு முதிர்ந்துருச்சு. இப்போ ரெண்டாம் தரத்து பொண்ணா இருந்தாலும் முடிச்சுக்கலாம்ங்கிற ஒரு சிந்தனை உன் உள்ளத்துல தோண்டி இருக்கு. உண்மையா? முடிச்சு வச்சிருவோமா? ஒரு குழந்தையோட இருக்கு, முடிச்சிடலாமா? அது ஒரு தியாகம் தானேடா. அந்த பிள்ளையும் பிள்ளையாக வளர்த்துக்கலாம்ல. சொல்லு. சரி வராது. கால் வந்துட்டு வா, நல்ல பொண்ணா கிடைச்சிருக்கு, போயிட்டு வா. ஏன் பிள்ளை இருந்தா அந்த பிள்ளைய முடிச்சா என்ன தப்பு? அதையும் நம்ம பிள்ளையாக வச்சுக்கலாமே. கருப்பசாமிக்கு இந்தாப்பா, ஆவணி மாதம் 12ஆம் தேதிக்கு மேல் உனக்கு கல்யாணம் நடக்கும்டா. உங்க ஏரியாவிலேயே பொண்ணு இருக்கு, முடிச்சிடலாம். சந்தோஷமா இருப்பா. மகிழ்ச்சி அடைந்து என்னை பார்க்கவா, ஜோடியாக வந்துருவேன். கருப்பசாமிக்கு கடன்கள் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யார்? உனக்கு எந்த ஊருன்னு? வேதாரம். திருத்துறைப்பூண்டி தாண்டி
அதில் 18 கிலோ.
18 கிலோமீட்டருக்கு உள்ள இருக்கிற ஒரு கிராமம் அது. உங்க கிராமம். உங்க கிராமத்துக்கு ஒரு குளம் ஒண்ணு உடஞ்சி கிடக்கும். சரியா அந்த கட்டெல்லாம் கெட்டலை. அது பக்கத்துல ஒரு சின்ன சாமி கோயிலும் இருக்கும். அதானே உங்க ஊர்? மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார். என்ன தொழில் பார்க்குற?
ஸ்டூடியோ. ஸ்டூடியோ.
வீடியோவா? இது யாரு?
என் பொண்ணு.
என்ன பேரு?
மீனாட்சி.
மீனாட்சி. கால் வந்துட்டு வா. நீங்க எல்லாம் இருங்க, உங்க அப்பா மட்டும் கால் வந்துட்டு கொள்ளுவார். ஸ்டுடியோ வச்சிருக்கிறவங்க, போட்டோ எடுக்கிறவங்க எல்லாம் அவங்க அந்த கலைகளை கலையா பார்ப்பாங்க. பிழைப்புக்கு வழி இல்லாம தான் அலையுதாங்க. நிறைய பேரை பார்த்தாச்சு. இப்போ உங்களுக்கு கடன்களால கொஞ்சம் மன உபாதை நடக்கு. இந்த தொழிலை வச்சு ஓட்ட முடியுமா, வேற தொழில் அடிஷனலா வைக்கலாமா அப்படிங்கிற எண்ணம் உங்க உள்ளத்துல இருக்கா? ஆன்லைன் கம்ப்யூட்டர் சொந்தமா தொழில் உனக்கு பார்க்க தெரியுமா? அப்ப ஆரம்பிச்சு வச்சிருவோமா வேண்டாமா?
பாப்பா கஞ்சி.
சரி, காலில் விழுந்துட்டு வா. நீ இன்னொரு 1.75 வருஷம் ஓட, 2 வருஷம் ஓடட்டும். என்ன இந்தா வருமானம் வரும், ஜனவசியம் பணவசியமாக உன் கடனை தீர்த்து தரேன், சந்தோஷமா இருக்கும். வேற ஒன்று கேள்வி கேட்டுக்கோ.
பிள்ளைங்க படிப்பு.
ஒரு பிள்ளைய படிச்சு வெளிநாடு சம்பந்தமான தொழில் பெற்று இருப்பார். ஐஸ்வர்யமா போயிட்டோம். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அதே நாகப்பட்டினம் என்னுடைய வீடு வளர்ச்சி இல்லாம இருக்குன்னு கேட்டு வந்தது யாரு? என்ன வீடு? என்னம்மா வளர்ச்சி இல்லை? என்ன வீடு வளர்ச்சி இல்லைன்னு
வீடு வாசல்லாம் விட்டு ஒரு பக்கமா
புரியல அக்கா.
வீடு வாசல்லாம் விட்டு வெளில விட்டு எல்லாம் ஒரு பக்கம் போய்
நீங்க ஒரு பக்கம் அது ஒரு பக்கம் வீடெல்லாம் பேண முடியாம கிடக்கு. காலில் விட்டுருவாங்க. சம்சாரம் என்பது வீணை, அதில் அடுத்த வார்த்தைக்கு இடமே இல்லை. பக்கத்துல வாங்க. சமுதாய போராட்டமும் குடும்பத்தில் ஒற்றுமை குறைவுகளும் பணம் சம்பந்தமான வாக்குவாத பிரச்சனைகள்லாம் தோன்றி இடமாற்றமும் ஏமாற்றமும் ஆகி உட்கார்ந்துருக்கீங்க நீங்க. இதுக்கு யாரும் செய்வன வைக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. இது இயற்கை கிரகங்களால் ஆன ஒரு நிலை. இதுக்கு ஒரு மாற்றமான சூழ்நிலை வரும். இவன் வந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஒரு பாக்கியம் பெற்ற மகன் இவன். அவனுக்கு பாஸ்போர்ட் எடுத்து வச்சுக்கான், நல்லா இருவான். இப்போ உங்க கடன்களை தீர்த்து சொந்த வீட்டுக்கு போக வச்சா போதுமா? கால் வந்துட்டுவான். தம்பி வா, நீ ஒரு கேள்வி கேட்கணும். என்ன வேணும் உனக்கு? வேற
வேலை விட்டுக்கணுங்க.
என்னடா வேணும்? இந்தா வருமானம் வந்தாச்சு, வேலை கிடைச்சாச்சு. ஏன்னா நீ காலில் விழும்போது அவன் கேட்டதை கொடுப்பான்னாச்சு, கொடுத்துட்டேன். சந்தோஷமா இருக்கும், போடா. நல்லா இரு மகளே, ஐஸ்வர்யமா இருங்கள். போங்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு விழுப்புரம். விழுப்புரம் என்னது? விழுப்புரம். கணவன் மனைவி குழந்தை. வாங்க, காலில் விழுந்து வாங்க. அண்ணா யாரு? ஐயா ஐயா யாரு?
எங்க மகன் மருமகன் கூட வந்தேன். நான் வந்தேன்.
மகன் அவங்க பையனா?
மருமகன் பொண்ணு.
வாங்க, சந்தோஷமா வாங்க.
என்ன சொல்லி நான் எழுத என் மன்னவனே. என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்? பணம் தான் வேணும். என்னடா என்ன வேணும் எங்களுக்கு?
ஆமா ஐயா.
பணம் தான் வேணும். நாங்க படுற கஷ்டத்துக்கு யாருமே உதவி செய்ய மாட்டேங்காங்க. உதவி செய்யக்கூடிய நிலைமையிலையும் இல்லை. எந்த பெரியவங்களை நம்பி இந்த கல்யாணம் நடந்துச்சோ அவங்க எங்களை கண்டுக்கிடல ஐயா. அதனால கருப்பசாமி நீ தான் எங்களுக்கு தாய் தகப்பன், எங்களை வாழ வை அப்படின்னு கேட்டு வந்திருக்கலாம்.
ஆமா.
கால் வந்துட்டு வா. அப்படில என்ன இந்தாங்க, உங்க எல்லாருக்கும் பணம் கொடுக்கும்படி கட்டளை. இந்தாடா, கடன்கள் தீரும், வருமானம் பெருகும். வேற என்னடா வேணும்?
ஐயா, ஒரு ஆன்ம
ஆம்பளை பையன் வேணும்.
தான் வந்தேன் நான். நான் வற்புறுத்தி தான் வந்தேன்.
என்ன பேருடா வைப்ப?
உன் பேரே வைக்கிறேன் ஐயா.
ஆமா.
என் பேரே வைக்கிறேன். முதல்ல ஒரு குழந்தை தோன்றி வயிற்றுல மறைந்தது.
ஆமா ஐயா.
ஆகையினால் பிறப்புக்கு இது நாலாவது ஆம்பளை பையன் வேணும்னு நீ கேட்கிற. நாட்டை ஆளதுக்கு பிறப்பான். அவன் பேரு கருப்பசாமின்னு வருவான். கையில ஒரு அடையாளத்தோட வருவான். வச்சுக்கா, சந்தோஷமா இருங்க, போங்க. வா. எந்த கோளாறும் இல்லை, எல்லாம் இயற்கைக்கு போய் மந்திரம் தந்திரம் நினைச்சு எவன்ட்டையும் பணத்தை இழந்துடாத அண்ணே. கருப்பசாமிக்கு அப்ப வியாபார ஸ்தாபனம் யாரும் வச்சிருக்கீங்களா? இல்ல யாரு வச்சிருக்கா? என்ன வியாபாரம்டா? முறுக்கு வியாபாரம். முந்திரி, பெரிய முந்திரி கொட்டையா இருக்கியே நீ. முந்திரி கொட்டையா? ஹேசினட் அப்படியா? சுட்டதா சுடாததா?
சுத்த
சுட்டது. வறுத்ததா வறுக்காததா? தோடு நீக்கியதா நீக்காததா?
நீக்குதான்.
சந்தோஷம். கால் வந்துட்டு வா. எக்ஸ்போர்ட் பண்ண வேண்டாமா? வா, நல்ல கால் வந்துட்டு வா. பாட்டாலே புத்தி சொன்னா, பாட்டாலே பக்தி சொன்னா, பாட்டுக்கு நான் வானே.
வியாபாரத்தை நல்லாக்கி தரணும். ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனிக்காரன் உங்ககிட்ட வந்து பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தரேன். ஏற்கனவே ஓராண்டுக்கு முன்னாலே அந்த முயற்சிகளை செய்து நமக்கு பிரயோஜனப்படவில்லை. இப்போ பண்ணித்தாரேன். எத்தனை டன் எடுக்கலாம் உங்ககிட்ட?
சாமி, அந்த நம்ம எவ்வளோ தான் உடைக்கிற அளவுக்கு ஆள் பணம் இல்லை சார்.
இருக்கு. அதான் அந்த வியாபாரத்தை பெருக்கி தரேன், பணமும் தரேன்.
இடம் வசதி.
ஆனாலும் ஒண்ணு தம்பி, உனக்கு இடம் போட்டு கொடுத்தரலாம். ஒரு தர வாடகைக்கு இடத்த கொடுத்து ஒரு கம்பெனியை ஓப்பன் பண்ணிடுவோம். மிஷினரியும் கொண்டு வந்துருவோம், உடைப்புக்கு ஆளையும் கொண்டு வந்துருவோம், வறுக்கிறதுக்கு எல்லாம் கொண்டு வந்துருவோம், ஏற்றிட்டு போக வியாபாரியும் கொண்டு வந்து தந்துடுவேன். இடையில ஒரு பொம்பளைய துணைக்கு சேர்ப்பியே, இப்ப அதுக்கு நான் என்ன செய்ய?
சேர்க்க
அப்படியால போடா, முத்தும் திறந்தவரும் மூளை இழந்துட்டாங்களேடா, கால் வந்துவா. உண்மையை சொல்றேன்பா, சிரிக்கிறதுக்கு இல்ல, உண்மையை சொல்றேன். விதி அப்படி இருக்கு அவனுக்கு, இறக்கப்பட்டுருவான் பே. அப்படி ஒரு நிலைமை வரண்டா ஒருத்திக்கு உதவி செய்யணும்னு சொல்லி அது ஒரு உபத்திரமா முடிஞ்சிடக்கூடாதுல்ல. அதுல நீ சூதானமா நடந்துக்கிடுவியா? இந்தா தர வாடகைக்கு இடம் தாரேன், பணம் தாரேன், தொழிலையும் வளமாக்கி தாரேன், சந்தோஷமா இருப்பான்.
சொந்தமாக இடம்.
போயிட்டு வரியா? முதல்ல வாடகை கழிச்சு விடுவோம்டா, அதுக்குன்னு சொந்தமா நான் வாங்கி தரேன், மகிழ்ச்சியா இருப்போம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா? என்னுடைய நிலம் வீடு சம்பந்தமாக மனக்குழப்பம் இருக்குன்னு கேட்டு வந்தவங்க யாரு? என்னென்ன நிலம் வீடு
நிலம் வாங்கினேன்,
புரியல.
கேஸ் போட்டிருக்காங்க. அந்த நிலத்தை தெரியாத வாங்கிட்டேன்.
கால் கால் இன்னும் விழல, இன்னொருத்தன் நல்ல விழுந்துவா. பேரன்லி டாக்குமெண்ட்டை நீ சரியா பார்க்கலையே. ரெஜிஸ்டர் பண்ணுகிற பொழுதே அதுல வந்து வெளிச்சம் வெளியே வந்திருக்கும், நீ சரியா பண்ணாம செஞ்சு விட்ட. இப்ப இந்த இடத்த வேணுமா? பணம் கொடுத்த பணம் திருப்பி வேணுமா? இடம் தான் வேணும். கால் வந்துட்டுவா. பிடிவாதம் பிடிச்சவனா இருக்கான், மாத்திரலாமா? அவன் ஆமா, வாங்கி கொடுக்கறது தானே நியாயம். சோம்பேறித்தனம் இல்லாம என்னை 6 முறை பார்க்க வந்துட்டானா போதும், உன் இடம் உனக்கே கிடைச்சிரும். இருக்கிற வில்லம்னா வெளியேறிடுவான்.
நடக்க விட மாட்டேங்கிறான்.
நான் அளக்க வச்சுக்கிறேன். 6 முறை என்னைய பார்க்கலாம், அசத்திடுவோம். போ, எதிரி இல்லை, துணை என் துணை உண்டு, ஆனந்தம் அடைவாய். போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாரு? வாடா தம்பி. என்னடா பிள்ளை?
உங்க தாத்தா பேர் என்ன பேரு?
சீனிவாசன்.
கால் வந்துட்டு வா. கோபியர் கொஞ்சம் ரமணா கோபால கிருஷ்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா. உன் வீட்டுக்குள்ள மாதவன் எம்பெருமான் நாராயணன் வரானடா.
ஆமாம் சாமி.
நீங்க அவங்களுக்கு கடமைப்பட்டவங்களா? உட்காருங்க. இது என்னடா ஜாதகம்?
பொண்ணு ஜாதகம் சாமி. கல்யாணம் வரணும் அமையா இருக்கு சாமி.
ஜெயந்தி BA MA DCA நல்லா படிச்சிருக்கு. பேவுள்ள புடிவாதம் முடிச்ச பேவுள்ளையார்.
இப்போ நானும் ஒரு சாமி.
மேச லக்கணம். இப்போ வந்து மேச லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துல சனி வரப்போறார். 7 நாடு சனி விடுதலை ஆகுது. 2.5 வருஷமும் உன்னை படாத பாடுபடுத்திருப்பா. உன் சொல்ல கேட்காம அவ பிடிச்ச பிடிவாதத்துல தான் வாழவேன் அப்படிங்கிற குழப்பம் நடந்திருக்கும். அவன் மனசெல்லாம் குழப்பம் அடைஞ்சிருக்கும். அப்படி இல்லைன்னா சூசைட் பண்ணிக்கிடுவோங்கிற வார்த்தையெல்லாம் உபயோகிச்சிருப்பா.
ஆமாம் சாமி.
கால் விழுத்துவா. பிள்ளைய பெத்தா கண்ணீரு, தென்னை வளர்த்தா இளநீரு, பெத்தவ மனசே பித்தம்மா, பிள்ளை மனமே கல்லம்மா. பிள்ளைய மாத்தி கல்யாணம் முடிச்சு வச்சா போதுமா?
ஆமாம் சாமி. நல்ல இடமா இருக்கு.
நல்ல இடமா முடிச்சிருவோம், மனத்தை பக்குவப்படுத்திருந்தேன், கவலைப்படாத. உங்க கையால சாதத்தை என் மடியில வை, போ. அங்கிருந்து கொஞ்சம் பூ அள்ளிட்டு வா. அள்ளிட்டு வாடா, கொண்டாங்க. பக்கத்துல உட்கார். இந்த பூவை உன் பூஜை அறையில வச்சு கும்பிடு.
சரி சாமி.
என்ன புண்ணியம் கிடைக்கும், புனிதவான் உன் வீட்டுக்கு வாழ வருவான்.
சரி சாமி.
இந்தா சீரும் சிறப்பும் செல்வமும் கிடைக்கும், ஆனந்தமாக இரு.
இந்த கவரை
கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. என்னய்யா அப்படியா? எஸ்டேட்டுக்குள்ள போது ஊட்டி பக்கத்துல இருந்து யாரும் வந்திருக்கிறோம்?
யாரும் வந்திருக்கா?
மூணாறு ஊட்டி, ஊட்டி வந்திருக்கா? அண்ணா எந்த ஊருண்ணே?
பெங்களூர் சாமி. நேற்று
இருக்க பெங்களூர். அப்பலே கூப்பிட்டு உனக்கு உனக்கு இல்லை, உனக்கு ஊட்டி. பாத்தியா என் பிள்ளைய முதல்ல கூப்பிட்டேன் பாத்தியா? நான் என்ன பேருக்கா? பிரீத்தி. கால் வந்துட்டு. ஏய், அங்க என்னடா நீ இருக்க இடத்துல சொல்லமாட சாமி இருக்காரு. கால் வந்துட்டு வா. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க அக்கா.
இளமை இதோ இதோ நல்ல பாட்டு. வாங்க உட்காருங்க. என்ன வேணும்?
எங்கள் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகி 6 மாதம் ஆயிடுச்சு சாமி. ஒரு மாதம் ஒரு வாரம் தான் ரெண்டு பேரும் சந்தோஷம் இருக்கு.
நான் சொன்னா வருத்தப்படுவீங்களா?
நீங்கள் சொல்லுங்க.
புரியாமலே நீங்க கல்யாணத்தை முடிச்சு வச்சிட்டீங்க, புரியுதா?
சரி சாமி.
அதனால இப்போ ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகக்கூடிய அளவுக்கு நிலைமை நடந்து கொண்டு இருக்குது. அவர் ஒரு பாதையில புருஷனை தேடிக்கலாம், பொண்டாட்டியை தேடிக்கலாம்ங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அதான் இளமை இதோ இதோன்னு பாட்டு பண்ணேன், புரியுதா? இப்ப ரெண்டு பேரும் என்ன செய்யலாம், சேர்த்து வச்சிருவோம். அதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு. உனக்கு எது பிடிச்சிருக்கு?
சேர்த்து வைக்கணும்.
என் புள்ள தங்க பிள்ளைய நீங்க ரெண்டு பேரும் கால் வந்துட்டு வாங்க. இந்தா இருவர் மனதையும் இணைச்சாச்சு. என்னை 3 முறை பார்க்க வரணும். உன் வீட்டு பக்கம் என் தங்கை மாரியம்மா இருப்பா. என்ன சந்தோஷமா வெற்றியோட பார்க்க வாங்க. சேர்த்து வச்சு நல்லா இருக்கும்.
RSA flash media YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.